தமிழ்நாடு அரசு தேர்வு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக மருத்துவமனையில் வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான எக்ஸாம் ஃபீஸும் கிடையாது. அண்டு இதில் சாரி அப்ளை பண்ணுற ஃபீஸும் கிடையாது. அண்டு எந்த விதமான தேர்வும் கிடையாது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இது எந்த ஜாபுக்கான அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வார்டு மேனேஜருக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண போகிறீங்க. மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற டேட்டெல்லாம் கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அது என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/6/2025, அதாவது இன்னும் 3 நாள் தான் இருக்குது. அன்னைக்கு ஈவினிங், அதாவது அன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் உங்களுக்கான இன்டர்வியூ வந்து நடக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், உங்களுக்கான இன்டர்வியூ வந்து எந்த லொக்கேஷனில் வந்து இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ கைஸ், நீங்கள் அந்த லிங்க் நீங்கள் கிளிக் பண்ண போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இது எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், அதாவது திருப்பத்தூர் மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போது எதுக்காக வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tiruppur district government medical college ஹாஸ்பிட்டலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்டு மேனேஜருக்கான வேகன்சிஸ் வந்து சில பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அதுக்கான வேகன்சிஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ண போதும் நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் வந்து டவுன்லோட் ஆயிரும். அதுக்கான லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? இதுதான் அதோடைய அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். அரசு மருத்துவ கல்லூரியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வார்டு மேனேஜருக்காக உங்களுக்கு 6 காலி பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் இதுக்கான அலவன்சஸ் எல்லாமே வந்து சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி, அதாவது டிகிரியில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாவே போதும், அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அல்லது பேசிக் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சுட்டு வித் டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்சஸ், அதாவது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கான சர்டிஃபிகேட் கோர்சஸ் வந்து நீங்கள் முடித்து அதோட சர்டிஃபிகேட் வந்து உங்கள் கையில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டோ அல்லது டிகிரி முடிச்சுட்டோ நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தற்காலிகமாக தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. இவங்க கொடுத்துருக்கிற இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த அட்ரஸில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து அட்டன் வந்து பண்ண போகிறீங்க. அதனால் இந்த அட்ரஸ் வந்து நோட் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அண்டு இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 35 இயருக்குள்ளே இருக்கிறவங்க வந்து எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மெயில் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒப்பந்த படிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்னேச்சர் வந்து கொடுக்கணும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா www.tirupattur.nic.com அப்படின்னு நீங்கள் போட்டிங்கனாவே போதும், உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு எப்போ வந்து இன்டர்வியூ இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த 4/6/2025 அன்று காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும், அதாவது நேர்காணல் வந்து நடைபெறும் அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் கலந்து கொள்ள வேண்டிய முகவரி எல்லாமே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்க அப்படின்றத பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? விண்ணப்பதாரர் கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா 10th +2 degree mark sheet வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் எடுத்துகிட்டு வர வேண்டும். உங்களுடைய ஐடென்டி ப்ரூஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அங்கே வந்து ஒரிஜினல் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வெரிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் தான் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மார்க் ஷீட்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே வந்து பார்த்தாச்சு. நமக்கான அப்ளிகேஷன் எந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில்லப் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து மஸ்ட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேமு அண்டு நீங்கள் யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய அப்ளிகண்ட்டோட நேமை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு உங்களுடைய தந்தையின் பெயர். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா date of birth, age and education and qualification என்ன, உங்களுடைய எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களுடைய கரண்ட் அதாவது பர்மனெண்ட் அட்ரஸ், டெம்பரரி அட்ரஸ் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வித் பின்கோடோடு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட நம்பர் அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டோட number, phone number and mail ID இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரொவைட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதேனும் முன் அனுபவம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து குறிப்பிட்டு சொல்லலாம், உங்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து மென்ஷன் வந்து பண்ணிவிட்டு உங்களுடைய டேட்டு அண்ட் டைமை வந்து பார்த்திங்கன்னா, சாரி பிளேஸ் அண்ட் டைமை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துட்டு உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கொடுக்கணும். சிக்னேச்சர் இல்லாமல் நீங்கள் வந்து போனீங்க, அவங்க வந்து பார்த்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? நீங்கள் போகும்போது என்னென்ன டாக்குமெண்ட் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. சரிங்களா? கலர் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுக்கான SSLC HSL certificate, 10th +2ஓட certificate, உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட், அதோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு with current date renewal date வந்து கேட்டிருக்காங்க, அதையும் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? தமிழ் வழி சான்றிதழோட சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? அவங்க இதே மாதிரி தான் எந்த விதமான கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் உங்கள் சொந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நாங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க, தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனும் செக் பண்ணிகிட்டே இருங்க. சரிங்களா? ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக.